Kerala lottery. Kerala லாட்ரியில் 15ஆம் தேதி இன்றைக்கி இந்த போர்டுலேருந்து எப்படி நம்ம வந்து நம்பர் எடுக்கணும், அதுதான் நம்ம முக்கியமான விஷயம். இவங்க வந்து 5 4 நம்பருக்கு வந்து 5 8 4 7 கொடுத்துருக்காங்க. இங்கே 6 2 0 கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு போர்டு இருக்குது. அதாவது 6 2 0 ஏபிசிக்குள்ளே ஒரு போர்டு இதில் வரணும். இதில் 2 நம்பர் வரணும். அதாவது ஏபிசியில் 2 நம்பர். சரிங்களா? இது எப்படி எடுக்கணும்னா, இங்கேருந்து 7லேருந்து 5 இந்த இடத்துல 2 வர வாய்ப்பு இருக்குது. 8 - 5 3 வர வாய்ப்பு இருக்குது. இந்த 5 வந்து இங்கே இறங்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போது அங்கே நம்ம பார்த்த நம்பர் ஒரு நம்பர் வந்து இதில் இருக்கணும். அப்படி பார்க்கும்போது அங்கே வந்து 6 2 0 வந்துச்சு. 0க்கு 5 வச்சுருக்கலாம். இந்த 6 ஒரு இடத்துல இறங்கணும். இந்த 2 இங்கே இறங்கியிருக்கு. இந்த 6 அப்போ எங்கே இறங்கணும்னா இங்கே இறங்கணும். 2 3 6 5. நம்ம கணக்கில் வர்ற நம்பர் வந்து 2 3 6 5. இது எனது கணிப்பு. எனது கணிப்பை எனது கணிப்பாக மட்டும் பாருங்கள். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க கொடுத்துருக்கிறது வந்து 5 1 6 3, இந்த ரிவர்ஸ் எழுதிங்க 36 15. நம்ம அங்கே என்ன பார்த்தோம்? 3 6, அதாவது 2 3 6 5 பார்த்தோம். சரிங்களா? இந்த போர்டு அதாவது சி போர்டு அப்படியே உட்காரணும், 6 ரிவர்ஸில் உட்காரணும், இந்த 3 ரிவர்ஸில் உட்காரணும். 3 6 5. நம்ம கணிப்பில் வர்ற நம்பர் 3 6 5. இது எனது கணிப்பு, எனது கணிப்பு, எனது கணிப்பாக மட்டும் பார்த்துக்கொள்ளுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். நம்மால் 3 டிஜிட் 4 டிஜிட் வெல்ல முடியும். நன்றி, வணக்கம்.